வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராஜரத்னம் மால்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
லஞ்சம் ஊழல் ஆணைக்குழு சட்டத்தின் பிரகாரம் செயற்படுவதால் கலக்கத்தில் ஊழல்வாதிகள், பிரதி அமைச்சர் சுனில் கருத்து. எதிர்க்கட்சி தலைமைத்துவத்தில் தலையிடும் நாமல் சுட்டிக்காட்டும் அமைச்சர் லால்கான். மட்டக்களப்பில் திடீரென்று தீப்பற்றியிருந்த உணவகம் தேவாதீனமாக உயிர் தப்பிய பணியாளர்கள். நீர்வீழ்ச்சியை பார்வையிட சென்ற இளைஞர்களுக்கு நடந்த சோகம், ஒருவர் பலி. ஆசிரியர்களின் இடமாற்ற விவகாரம் வடக்கில் வெடிக்கப் போகும் போராட்டம். கைதிகளுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்படுகின்றதா? நீதவான்களுக்கு வெளியான புதிய சுற்றறிக்கை. மகனை துப்பாக்கியால் சுட முயன்ற தந்தை கைது, புத்தளத்தில் சம்பவம். உலக சுகாதார அமைப்பின் 78வது பிராந்திய மாநாடு இன்று ஆரம்பம். காதலன் வீட்டில் நடந்த விருந்திற்கு சென்ற காதலி கொடூரமாக கொல்லப்பட்ட பயங்கரம். வெளிநாட்டு பண அனுப்பல்கள் செப்டம்பரில் அதிகரிப்போம். கடலோர மார்க்கமுடான ரயில் சேவை பாதிப்பு.
கையூட்டல் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சட்டத்தின் அடிப்படையில் கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதால் ஊழல்வாதிகள் கலக்கமடைந்துள்ளதாக பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
அரச நிதியை மோசடி செய்தவர்கள் நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்கள் உட்பட கடந்த கால ஊழல்வாதிகளின் ஊழல் மோசடிகள் வெளிவரும் போது பல ஊழல்வாதிகள் அச்சமடைந்துள்ளனர். அரச நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக கையூட்டல் ஆணைக்குழு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது. இதன் காரணமாகவே ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மீது பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ரக்பி வீரர் தாயூதின் படுகொலை தொடர்பில் புதிய விடயங்கள் வெளியாகும் போது நாமல் ராஜபக்ஷ அச்சமடைந்து போலீஸ் திணைக்களத்தின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார். போலீஸ் மா அதிபருக்கு அதிகாரங்களை வழங்குவது தொடர்பில் எதிர்க்கட்சியினர் மக்கள் மத்தியில் தவறான நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதாகவும் பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாச இருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவே எதிர்க்கட்சி தலைமைத்துவத்தில் அதிகம் தலையிடுவதாக விவசாய அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார்.
கண்டி மாவட்ட செயலகம் ஏற்பாடு செய்திருந்த விழா ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டின் அரசியல் கலாச்சாரத்தின்படி எதிர்க்கட்சி ஆட்சியை ஆதரிப்பதில்லை. அரசாங்கம் தோல்வியடைந்து விட்டதாக ஒரு கருத்தை உருவாக்கி ஆட்சியை கைப்பற்ற அவர்கள் விரும்புகின்றார்கள். இந்த நாட்டில் சரியான எதிர்க்கட்சி இல்லை என்பது எங்கள் வருத்தம். முடிந்தால் அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர வேண்டும் என்று நான் சவால் விடுக்கின்றேன். சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தாலும் சமூகம் அவரை எதிர்க்கட்சித் தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. நாமல் ராஜபக்சவின் கடந்த கால செயற்பாடுகள் காரணமாக அவராலும் எதிர்க்கட்சி தலைமையை பெற முடியவில்லை என்று தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு முன் அமைந்துள்ள உணவகம் ஒன்று திடீரென தீப்பற்றியதை அடுத்து உணவகத்தில் நித்திரையில் இருந்த 7 பணியாளர்கள் தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளனர்.
இந்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு 11 மணிக்கு இடம்பெற்றதை அடுத்து அங்கு பெரும் பதற்றம் ஏற்பட்டது. குறித்த உணவகத்தை வழமை போல இரவு 9 மணிக்கு மூடியதுடன் அங்கு வேலை செய்து வருகின்ற 7 இளைஞர்களும் உணவகத்தில் நித்திரைக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் உணவகத்தில் மின்னொழுக்கு காரணமாக தீப்பற்றி எரிவதை அங்கு நித்திரைக்கு சென்ற ஒருவர் கண்ட நிலையில் அங்கு நித்திரையில் இருந்த 6 பேரையும் எழுப்பியதுடன் கடையின் கதவை உடைத்துக் கொண்டு வெளியேறியுள்ளனர். அவர்கள் அங்கிருந்து வெளியேறி 5 நிமிடத்தில் கடை தொகுதியில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டதை அடுத்து அருகிலிருந்த வீடுகளில் இருந்தவர்கள் பெரும் பதற்றமடைந்தனர். இதனையடுத்து மாநகர சபையின் தீயணைப்பு படை மற்றும் போலீசாரின் தீயணைப்பு பிரிவினர் காத்தான்குடி நகரசபை தீயணைப்பு படை இணைந்து நள்ளிரவு 12:30 அளவில் போராட்டத்தின் மத்தியில் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த போதும் உணவகமும் அதனோடு இணைந்திருந்த கடையும் முற்றாக எரிந்து சாம்பலாகியுள்ளது. இந்த தீ விபத்து மின்னொழுக்கு காரணமாக ஏற்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
மாத்தளை கந்தேனுவர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நீர்வீழ்ச்சியில் ஒருவர் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார்.
நேற்றைய தினம் மாலை நீர்வீழ்ச்சியை பார்வையிட சென்ற 3 இளைஞர்கள் தவறி வீழ்ந்துள்ளனர். இதன்போது ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் மாத்தளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர் வத்தேகம பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடையவர் என்று விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சடலம் மாத்தளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து கண்டி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இன்று முதல் வடமாகாணத்தில் தொடர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது.
வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இடமாற்றங்களுக்கு ஆட்சேபனை தெரிவித்து இந்த பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் தீபன் திரீசன் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த ஆசிரியர் இடமாற்றங்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அதன் உப செயலாளர் காராளசிங்கம் பிரகாஷ் இந்த எதிர்ப்பை வெளியிட்டார்.
எந்தவொரு சந்தேக நபர்கள் அல்லது கைதிகளை விசேட சிறையில் தடுத்து வைக்குமாறு நீதவான்கள் உத்தரவிடுவதை தவிர்க்குமாறு நீதி சேவை ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது.
நீதிச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் பிரசன்ன அல்விஸின் கையெழுத்துடன் நீதித்துறை அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதிபதிகளின் உத்தரவின் பேரில் சந்தேக நபர்கள் அல்லது கைதிகள் பிரத்யேக சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் எந்தவொரு சந்தேக நபர் அல்லது கைதிக்கு விசேட பாதுகாப்பு வழங்க நீதிபதிகள் உத்தரவிடக்கூடாது என்றும் நீதிச்சேவை ஆணைக்குழுவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி திறந்த நீதிமன்றத்தில் பெறப்படுகின்ற கோரிக்கைகள் மாத்திரம் சம்பந்தப்பட்ட சிறைச்சாலை கண்காணிப்பாளரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டால் போதுமானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் அல்லது கைதிகளை அவர்களின் குடும்பத்தினரின் சிறப்பு சந்தர்ப்பங்களுக்காக அல்லது பிற நோக்கங்களுக்காக சிறையில் அடைக்கின்ற காலத்தில் அவர்களின் வீடுகளுக்கும் பிற இடங்களுக்கும் அழைத்துச் செல்ல நீதிபதிகள் உத்தரவிடக்கூடாது. எந்தவொரு காரணத்திற்காகவும் சிறையிலிருந்து எவரேனும் வெளியே அழைத்துச் செல்லப்பட்டால் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் அந்த விடயத்தையும் அதற்கான காரணங்களையும் நீதிபதியிடம் தெரிவிக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சந்தேக நபர்கள் அல்லது கைதிகள் மருத்துவ சிகிச்சை தொடர்பாக முன்வைக்கின்ற கோரிக்கைகளை நீதவான் மற்றும் சிறை மருத்துவர்களுக்கும் அனுப்ப வேண்டும் என்று நீதிச்சேவை ஆணைக்குழுவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புத்தளத்தில் தனது மகனை துப்பாக்கியால் சுட முயன்ற தந்தை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கையில் துப்பாக்கியுடன் ஒருவர் இருப்பதாக ஆராய்ச்சி கட்டுவ போலீசாருக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பிற்கு அமைய மேற்கொண்ட விசாரணையின் போது குறித்த நபர் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட நபர் சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன்பு தனது குடும்பத்தை விட்டு வெளியேறி வேறு பகுதிக்கு குடிபெயர்ந்துள்ளார். அப்போது அவரது மகனுக்கு 4 வயது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் துப்பாக்கிச்சூடு நடத்த முயற்சித்ததற்கான காரணம் இதுவரை அறியப்படவில்லை. போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்ட துப்பாக்கி உள்ளூரில் தயாரிக்கப்பட்டது என்றும் இது சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஆராய்ச்சி கட்டுவ பகுதியில் ஒருவர் மூலம் தனக்கு கிடைத்ததாகவும் சந்தேக நபர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் துப்பாக்கியும் சிலாபம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உலக சுகாதார அமைப்பின் தென் மற்றும் தென்கிழக்கு ஆசியாவிற்கான 78வது பிராந்திய மாநாடு இன்று கொழும்பில் ஆரம்பமாக உள்ளது. இந்த மாநாடு 3 நாள் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாநாட்டில் உலக சுகாதார அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரேயஸ், உலக சுகாதார அமைப்பின் தென்கிழக்கு ஆசிய நிறுவனத்தின் பொறுப்பதிகாரி கத்தரினா போக்மோ, 8 நாடுகளின் பிரதிநிதிகள், அந்த நாடுகளின் சுகாதார அமைச்சர்கள், 2 நாடுகளின் தூதுவர்கள் மற்றும் உலக சுகாதார அமைப்பின் நிபுணர்கள் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். இதேவேளை இந்த மாநாட்டில் அடுத்த ஆண்டிற்கான பிராந்திய சுகாதார நிகழ்ச்சி நிரலும் தயாரிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. குருநாகலில் காதலனின் வீட்டில் நடந்த மதுபான விருந்தின் போது காதலி மண்வெட்டியால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் மாவத்தகம வேவஹெதர பகுதியைச் சேர்ந்த அபிவிருத்தி அதிகாரியான 37 வயதான நடேஷானி கீர்த்தி ராஜபக்ஷ என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண் ரம்புக்கனை பிரதேச செயலகத்தில் அபிவிருத்தி அதிகாரியாக பணிபுரிந்து வந்துள்ளார். கடந்த 11ஆம் தேதி தனது காதலனின் வீட்டில் நடந்த விருந்துக்கு குறித்த பெண் சென்றுள்ளார். இதன்போது காதலனுக்கும் நண்பர்களுக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் காதலியான பெண் மண்வெட்டியால் தாக்கி கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த மரணம் தொடர்பாக 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் மூலம் 695.7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவிலான வெளிநாட்டு பண பரிமாற்றங்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மத்திய வங்கியால் வெளியிடப்பட்ட சமீபத்திய அறிக்கையில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டில் இந்த காலப்பகுதியில் பெறப்பட்ட வெளிநாட்டு பண பரிமாற்றங்களின் அளவு 555.6 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தை கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் 140.1 மில்லியன் அமெரிக்க டாலர்களை அதிகமாக வெளிநாட்டு பண பரிமாற்றங்கள் பெறப்பட்டுள்ளன. இதற்கிடையில் இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் இதுவரை வெளிநாட்டு பண பரிமாற்றங்கள் மூலம் இலங்கைக்கு பெறப்பட்ட வருமானம் 5811.7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கடலோர மார்க்கமுடனான ரயில் சேவைகள் தாமதமாகியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பேருவளை மாகல்கந்த பகுதியில் ரயில் தண்டவாளத்தில் மண்மேடு சரிந்து விழுந்ததால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் விளைவாக ரயில் ஒன்றின் முன்பகுதியும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் பாதிக்கப்பட்ட ரயில் சேவையை வழமைக்கு கொண்டுவரும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர்களின் தாக்கங்கள் காரணமாக உலகளவில் 37.6 மில்லியன் மக்கள் தீவிர வறுமையில் தள்ளப்படுவார்கள் என ஐக்கிய நாடுகளின் அனர்த்த முகாமைத்துவ அலுவலகம் தெரிவித்துள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் உலகெங்கிலும் உள்ள நாடுகள் ஆண்டுக்கு சுமார் 560 பேரிடர்களை எதிர்கொள்ளும் என அந்த அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. பேரிடர் அபாய குறைப்புக்கான உலகளாவிய கலாச்சாரத்தை உருவாக்குவதற்காக ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 13ஆம் தேதி சர்வதேச பேரிடர் அபாய குறைப்பு தினத்தை கடைபிடிக்கிறது. ஒற்றுமையின் மூலம் மட்டுமே உலகை பாதுகாப்பானதாக மாற்ற முடியும் என்பதே சர்வதேச பேரிடர் அபாய குறைப்பு தினத்தின் கருப்பொருளாகும். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.